அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் சிகாமணி, வயது நாற்பத்தி ஏழு. இவர் துபாயில் டிராவல்ஸ் நிறுவன கிளைகளை வைத்து நடத்தி வந்துள்ளார். சிகாமணி அவ்வப்போது இந்தியாவிற்கு வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில்தான் கடந்த மாதத்தின் கடைசியில் இந்தியாவிற்கு வரவுள்ளதாக சிகாமணி தனது மனைவியான பிரியாவிடம் கூறியிருக்கிறார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி சிகாமணி துபாயில் இருப்பதாக தனது மனைவியான பிரியாவிடம் செல்போனில் பேசியும் இருக்கிறார். அதன் பிறகு சிகாமணியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் என வந்திருக்கிறது. பிரியா பலமுறை தொடர்பு கொண்டும் கணவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. உடனடியாக பிரியா துபாயில் உள்ள டிராவல்ஸ் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அப்போது இருபத்தோராம் தேதியே சிகாமணி துபாயிலிருந்து புறப்பட்டு விட்டதாகவும் கோவைக்கு அவர் சென்றுள்ளதாகவும் கூறியிருக்கிறார்கள். சிகாமணிக்கும் கோவையை சேர்ந்த சாரதா என்ற பெண்ணுக்கும் கள்ளத்தொடர்பு இருப்பது அவருடைய மனைவியான பிரியாவுக்கு ஏற்கனவே தெரியும். இதனால் இதை கேட்டு பிரியா அதிர்ச்சி அடைந்தும் இருக்கிறார். சிகாமணி கோவையில் உள்ள சாரதாவின் வீட்டிற்கு சென்றிருக்கலாம் என பிரியா சந்தேகப்பட்டும் இருக்கிறார். அதனால் உடனடியாக கோவை பீளமேடு போலீசிற்கு சென்று விமானம் மூலமாக வந்த தனது கணவரை காணவில்லை என புகாரும் அளித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் பீளமேடு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். சந்தேகத்தின் பேரில் கோவை சரவணப்பட்டியில் உள்ள சிகாமணியின் கள்ளக்காதலியான சாரதாவின் வீட்டில் சரவணம்பட்டி காவல்துறையினர் தொடர்பு கொண்டும் உள்ளனர். ஆனால் அவர்களை போலீசாரால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதையடுத்து சாரதாவின் தந்தையான தியாகராஜனை தொடர்பு கொண்டுள்ளனர். தியாகராஜன் இரண்டு வழக்கறிஞர்களை அழைத்துக் கொண்டு சரவணம்பட்டி காவல் நிலையத்திற்கு நேரில் சென்றிருக்கிறார். துபாயிலிருந்து வந்த சிகாமணி உங்கள் வீட்டிற்கு வந்ததாக தகவல் கிடைத்துள்ளது என்று கூறி தியாகராஜனிடம் போலீசார் விசாரித்துள்ளனர். விசாரணை முடிந்து புறப்பட்டுச் சென்ற தியாகராஜன் மறுநாளே கோவை நீதிமன்றத்தில் துபாயிலிருந்து வந்த சிகாமணியை கொலை செய்துவிட்டதாக கூறி சரணடைந்து உள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தினார்கள். போலீசாரின் விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது கோவை காந்திமா நகரைச் சேர்ந்தவர்தான் தியாகராஜன், வயது எழுபது. தனது மனைவியை பிரிந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து வந்தார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த கோமதி என்ற பெண்ணுடன் அவருக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. கோமதிக்கு நிலா மற்றும் சாரதா என இரண்டு மகள்களும் உள்ளனர். அவர்கள் நான்கு பேருமே சேர்ந்து ஒரே குடும்பமாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அப்போது சாரதாவிற்கு குணவேல் என்புடன் திருமணமும் நடந்துள்ளது. இந்த நிலையில்தான் சாரதாவிற்கு குணவேலுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளதாக தியாகராஜனிடம் தெரிவித்துள்ளனர். தியாகராஜன் தன்னுடைய தன்னுடைய கள்ளக்காதலியான மகளின் கணவனான குணவேலுவை குணவேலுவை அழைத்து கண்டித்த போது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த தியாகராஜன் குணவேலை சரமாரியாக தாக்கி கொலையும் செய்திருக்கிறார். அந்த வழக்கில் தியாகராஜன் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். மேலும் அவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனையும் விதித்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து தியாகராஜன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இதற்கிடையே சாரதாவும் துபாய்க்கு வேலை சென்றிருக்கிறார். அங்கு திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த டிராவல்ஸ் நடத்தி வந்த சிகாமணி வயது நாற்பத்தேழு என்புடன் அறிமுகமாகியுள்ளார். அங்கு அவர்களுக்கிடையே கள்ளக்காதல் மலர்ந்துள்ளது. அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு இருவருமே அங்கேயே ஒரு தனி வீடு எடுத்து கணவன் மனைவி போல வசித்து வந்திருக்கிறார்கள்.
அப்போது சாரதா ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை சிகாமணிக்கு கொடுத்தும் இருக்கிறார். அதனை சாரதா திருப்பி கேட்டபோது சிகாமணி தானும் அதிக அளவில் செலவு செய்திருப்பதால் அந்த பணத்தை திருப்பித் தர முடியாது எனவும் கூறியிருக்கிறார். இதனால் அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் துபாயிலிருந்து சாரதா கோவைக்கு திரும்பியிருக்கிறார். சாரதா அவரது வீட்டில் சிகாமணியுடனான பழக்கத்தை பற்றியும் அவர் பணத்தை திருப்பி தராததை பற்றியும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தன்னை அடித்து கொடுமைப்படுத்தியதாகவும் கூறியிருக்கிறார். இதற்கிடையே சிகாமணி சாரதாவை சமாதானம் செய்வதற்காகவே கடந்த இருபத்தி ஓராம் தேதி துபாயிலிருந்து அவர் கோவைக்கு வந்திருக்கிறார். கோவை வந்த அவரை சாரதாவின் குடும்பத்தினர் விமான நிலையம் சென்று வரவேற்றுள்ளனர். அதே சமயம் மகளை ஏமாற்றியதால் கடும் கோபத்திலிருந்த தியாகராஜன் மகளின் கள்ளக்காதலான சிகாமணியை கொலை செய்ய திட்டமிட்டும் இருக்கிறார். அதற்காக நெல்லையை சேர்ந்த பிரபல ரவுடியான பசுபதி பாண்டியன், கூட்டாளியான குட்டி தங்கம் என்கிற புதியவன் என்பவரையும் கோவைக்கு வரவழைத்திருக்கிறார். சிகா சிகாமணி கோவைக்கு வந்து சாரதாவுக்கு வீடு வாங்கி தருவதாக சமாதானப்படுத்தி இருந்தார். அதன்படிதான் கோவை வந்த சிகாமணியை சாரதா உள்ளிட்டோர் பெரியநாயகன் பாளையம், காரமடை, துடியலூர் ஆகிய பகுதிகளுக்கு வீடு பார்க்க காரில் அழைத்தும் சென்றிருக்கிறார்கள். பல இடங்களுக்கு அழைத்து சென்று அவரை செல்லும் வழியிலேயே கொலை செய்யவும் முடி திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த திட்டமானது தோல்வியில் முடிந்தது. இதனால் வேறு வழியில்லாமல் சிகாமணியை தங்களுடைய வீட்டிற்கே கடைசியாக அழைத்து வந்தார்கள். சிகாமணிக்கு சாரதா குடும்பத்தினர் விருந்து வைத்து சிறப்பாக கவனித்தும் உள்ளனர். பின்னர் அன்று இரவு சிகாமணியை கொலை செய்ய முடிவு செய்த அவர்கள் மது குடிப்பதற்காக சிகாமணியை அழைத்துள்ளனர். தியாகராஜன் புதியவனுடன் சேர்ந்து சிகாமணியும் பீர் குடித்திருக்கிறார். அப்போது பீர் மற்றும் இறைச்சியில் முப்பதற்கும் மேற்பட்ட தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தும் உள்ளனர். இதனால் மது அருந்திய சிறிது நேரத்திலேயே சிகாமணி மயங்கி விழுந்திருக்கிறார். இதனை பார்த்த சாரதா உடனே சிகாமணி மீது ஆத்திரமடைந்து அவரை சரமாரியாக தாக்கியும் இருக்கிறார். சிகாமணி உயிரிழந்ததை உறுதி செய்த பின்னர் தியாகராஜன், புதியவன், சாரதா ஆகியோர் சேர்ந்து சிகாமணியின் உடலை கார்டிக்கில் ஏற்றி கொண்டு கரூர் பொன்னமராவதி பகுதிக்கு சென்று அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் உடலை வீசிவிட்டு அங்கிருந்து திருச்சி புறப்பட்டு சாரதாவை வேறு ஒரு பகுதிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு திருச்சியிலிருந்து புதியவனும் நெல்லைக்கும் தியாகராஜன் கோவைக்கும் திரும்பியிருக்கிறார்கள். இதற்கிடையேதான் சிகாமணியின் உடலை கைப்பற்றிய கரூர் பொன்னமராவதி போலீசார் அடையாளம் தெரியாத உடல் என வழக்கு பதிவு செய்து அவரது உடலையும் அடக்கம் செய்துள்ளனர். அடையாளம் தெரியாத உடல் என போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியும் வந்துள்ளனர். ஒரு பக்கம் சிகாமணியின் மனைவி கோவை போலீசில் புகாரளித்து போலீசார் விசாரணை நடத்தி வந்துள்ளனர். இதனை தெரிந்து கொண்ட தியாகராஜன் கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். போலீசார் சரணடைந்த தியாகராஜனை காவல் எடுத்து விசாரணை நடத்த திட்டமிட்டனர். போலீசில் சரணடைந்த தியாகராஜனை காவலில் எடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர்.
அவரிடம் நடத்திய விசாரணையில்தான் சிகாமணியை விருந்துக்கு அழைத்து மதுவிலும் கோழிக்கறியிலும் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து கொன்று உடலை கரூர் பகுதியில் வீசியதாக கூறினார். மேலும் இந்த கொலையில் தியாகராஜனின் கள்ளக்காதலியான கோமதி, சிகாமணியின் கள்ளக்காதலியான சாரதா, நிலா, சுவாதி, கூலிப்படையை சேர்ந்த புதியவன் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதும் விசாரணையில் தெரியவந்தது. இதில் சாரதாவை தவிர ஐந்து பேரை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். தலைமறைவாக இருந்த சாரதாவையும் போலீசார் தேடி வந்தனர். இதற்கிடையில் மணியக்காரன் பாளையம் பகுதியில் சாரதா பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் போலீசார் நேரில் சென்று சாரதாவையும் அதிரடியாக கைதும் செய்தனர். சாரதா போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் துபாயில் இருந்தபோது சிகாமணி தன்னை அடித்து கொடுமைப்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். அதனை தியாகராஜன் உள்ளிட்டோரிடம் தெரிவித்து அவரை பழிவாங்க திட்டமிட்டு கொலை செய்து கரூருக்கு கொண்டு சென்று உடலை வீசியதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்திருப்பதாக கூறுகிறார்கள். தொடர்ந்து சாரதாவிடமும் போலீசார் தீவிரமான விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து கைதான கள்ளக்காதலியான சாரதாவின் தந்தையும் தியாகராஜனின் கள்ளக்காதலியான கோமதியின் கணவருமான சண்முகத்தை சில ஆண்டுகளாகவே காணவில்லை. அவருடைய கதி என்ன என்பதும் இன்னும் தெரியவில்லை. அவருக்கும் ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளதா என்ற சந்தேகமும் தற்போது போலீசாருக்கு எழுந்துள்ளது. எனவே இந்த வழக்கில் கூடுதல் விவரங்களை பெற கைதான ஆறு பேரையும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்காக விரைவிலேயே கோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆள் மாயமான வழக்கை பீளமேடு காவல்துறையினர் கொலை வழக்காக மாற்றியுள்ளனர். மேலும் அடக்கம் செய்யப்பட்ட சிகாமணியின் சடலத்தையும் மீட்டு கரூரில் நேற்று பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. பிறகு அவருடைய உடலானது உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு அடக்கமும் செய்வதற்காக அவருடைய சொந்த ஊரான திருவாரூர் மாவட்டம் கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.